பெரிய பெரிய கேரக்டர் பண்ணுறீங்க. இதில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு வந்து ரொம்ப நன்றிண்ணா. எல்லாரை பற்றியும் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். யாராவது மிஸ் பண்ணியிருந்தா மொத்த க்ரூக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் டெக்னீஷியன்ஸ் வரல. காஸ்டியூம் டிசைனர் பிரியா பிரியான் பிரியா அவங்க நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் சொல்லலாம். டிஐ அவங்க, நந்தா சார், எல்லாருமே இதுக்கு சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே நன்றி. இந்த படம் ஒரு பத்து நாளில் திரைக்கு வரப்போகுது. என் ஃபஸ்ட்டு படத்துக்கு கொடுத்ததை விட பெரிய சப்போர்ட் வந்து உங்ககிட்ட இருந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். And also sincere thanks to my அம்மா, அப்பா அண்ட் my wife. இந்த ஒன் இயராக எனக்கு குழந்தை பிறந்து அவங்க கூட தெரிய சரியாகவே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அது எல்லாத்துக்கும் இந்த படம் ஒரு பதிலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் என் ஃபேமிலி, என் ஒய்ஃப் எல்லாரும் இந்த இடத்துல மிஸ் பண்ணுறேன். Love you so much. எல்லாருக்கும் thank you so much. Choreographers Abu Charles master, அவங்களும் புல்லட் வண்டி சாங் இப்போ நம்ம முடிச்ச உடனே அந்த அவங்க எனக்கு ஷார்ட் டைம் படத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுமே அவங்களுடைய ஒர்க்கை பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. And thank you so much. Keep support us. Thank you.
Thank you. கொஞ்சம் இவரை பற்றி நான் பேசியாக வேண்டும். அவசரம்னு அழைச்ச ஆம்புலன்ஸ் வரும், ஆம்புலன்ஸ்னு அழைச்சா பாலா வருவார். உதவிகள் செய்தே பலர் டிபியில் வந்தார். பல உதவிகள் கேட்டதற்கு ஜிபேயும் தந்தார். சின்ன திரையில் நல்ல பையன், இன்று ஊரே வியக்கும் செல்ல பையன். பலரும் நடிக்க வந்த பின் பேசப்பட்டனர். இவர் நடிக்க வருவதற்கு முன்பே பேசப்பட்டவர். துயரம் வந்தவர்களின் பக்கத்தில் நிற்கும் போது ஒரு லட்சம் கண்கள் கலங்குகின்றன, ஒரு கோடி நெஞ்சங்கள் வாழ்த்துகின்றன. நிஜத்தில் நடிக்க தெரியாத பாலா திரையில் மாபெரும் நடிகனாக வலம் வருவார். எதிர்பாராததை எதிர்பாருங்கள். அழைக்கிறோம் கதையின் நாயகனாக அறிமுகமாகும் காந்தி கண்ணாடி பாலா அவர்களை.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக கவிதாக்கா, உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் எப்பயுமே நிறைய ப்ரெஸ் மீட்லாம் ஹோஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ வரும்போது ரொம்ப ஜாலியாக என்ன பண்ண போகிறோம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு என்ன யாராவது எப்படி எப்படி கூப்பிட போகிறோம் அப்படின்னு நிறைய யோசிச்சு யோசிச்சு வருவேன். ஆனால் இன்னைக்கு நான் ரொம்ப வாசல் வரைக்கும் நல்லா வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அடி வயிற்றுல அயன் பாக்ஸ் வச்சு தேய்க்கிற மாதிரி எனக்கே பயம் வந்துச்சு. ஐயோ, நம்ம படமா, நம்ம நடிச்ச படமா அப்படின்னு சொல்லிட்டு பேனர்லாம் பார்க்கும்போது ஒரு பயம் வந்துச்சு. அஹ் ரொம்ப என்ன பேசுறதே தெரியல. பட் ஒன்னே ஒன்று நான் முதல்ல சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இங்கே இருக்கிறேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் அண்ணன், மீடியா அண்ணன்கள் தான். ஏன்னா நம்ம பண்ணுற விஷயத்தை கரெக்டாக போய் சேர்க்கறது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூவாக இருக்கட்டும், அஹ் நிறைய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் என்னை பற்றி பாசிட்டிவாக இருந்த விஷயங்கள் தான் என்னை கொண்டு வந்து நிப்ப- நிப்பாட்டிருக்குன்னு நம்புறேன். அப்புறம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவருக்கும் பாதம் தொட்டு நன்றிகள். கவிதாக்கா, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க வார்த்தைகளுக்கு நான் என்ன சொல்றேனே தெரியல. உண்மையிலேயே ப்ரெஸ் மீட்டிங் பிரியா மோகன்னே சொல்லலாம். அக்காவை பற்றி நிறைய நான் அப்படி தான் சொல்லுவேன் அக்கா கிட்ட. ஆமாம், உண்மையிலே.